இஸ்ரேலின் தாக்குதலை எதிர்கொண்டுள்ள ஈரானுக்கு வடகொரியா ஆதரவு தெரிவித்துள்ளது. மத்திய ஆசியாவில் முழுமையான போரின் அபாயத்தை இஸ்ரேல் அதிகரித்து வருவதாக உயர் அதிகாரி ஒருவர் தெரிவித்ததாக வடகொரியாவின் அரசு ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. இன்று உலகம் காணும் நிகழ்வுகள் அமெரிக்கா மற்றும் மேற்கத்திய நாடுகளால் ஆதரிக்கப்பட்டு பாதுகாக்கப்படும் இஸ்ரேல் மத்திய கிழக்கின் அமைதியை பாதித்த புற்றுநோய். ஈரானுக்கு வடகொரியா ஆதரவு என்பதையும் உலகளாவிய அமைதி மற்றும் பாதுகாப்பை அளிப்பதில் முக்கிய குற்றவாளி என்பதையும் தெளிவாக நிரூபிக்கிறது என்று அந்த அதிகாரி கூறியதாக ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. இஸ்ரேலுக்கு எதிரான வடகொரியாவின் அறிக்கை ஈரானுடனான அந்த நெருங்கிய உறவை பிரதிபலிக்கின்றது. ஈரானும் வடகொரியாவும் 1973ஆம் ஆண்டு முதல் நெருங்கிய உறவை கொண்டுள்ளன. ஈரானைப் போலவே வடகொரியாவும் அதன் ஆயுதங்கள் மற்றும் அணுசக்தி திட்டங்கள் காரணமாக அமெரிக்கா மற்றும் மேற்கு நாடுகளால் தொடர்ந்து தடைகளுக்கு இலக்காகி வரும் நாடு என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும்.